Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் கால் ஆப்ஷன் வாங்கலாம், எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் புட் ஆப்ஷன் வாங்கலாம். வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுடைய நிஃப்டி எந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும், எந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டுடே கேண்டில். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு மைனஸில் தான் வந்து ஓப்பன், அதாவது ஒரு ஃப்ளாட் மைனஸில் ஓப்பன் ஆகி அதனுடைய லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டுடே லோ வந்து 21,365 வரைக்கும் லோ வந்துட்டு திரும்ப ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,482 வரைக்கும் வேணால் ஹை போயிருக்கு. இதனுடைய ப்ரீவியஸ் ஹை வந்து லைஃப் டைம் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,492 வந்து இதனுடைய previous life time high. Today high வந்து 21,482 வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே ஹை. அந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டால் வந்து பிரேக் பண்ண முடியல. மேலே போக ஆரம்பிச்சுது அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கன்சாலிடேட்டிங்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல்லிங் வந்து வருது, ப்ராஃபிட் புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,410 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனர் கரெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய 21,492 பிரேக் பண்ணால் மட்டுமே மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் பண்ணல அப்படின்னா மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனர் கரெக்ஷன் கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் Fiis வந்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30,000 கோடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து Buy பண்ணுறாங்க. Fiis மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30,000 கோடிக்கு வந்து அவங்க வந்து Buy பண்ணுறாங்க. அதாவது டிசம்பரில் ஃபஸ்ட்டு 2 வீக்ஸுமே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பைக் ட்ரெண்டில் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஏன்னா கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் சீசன்லாம் நியூ இயர் கிறிஸ்மஸ்லாம் வரதுனால அவங்க எனி டைம் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம மார்க்கெட் வந்து ஃபர்தராக எங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 20,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. நம்ம நிஃப்டிக்கு வந்து 20,800 வந்து ஒரு பொசிஷ்னல் வீக்லி சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 20,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸும் உடச்சிது அப்படின்னா இதனுடைய அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20,520. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது வந்து வீக்லி பொசிஷனு. இப்போ நாளைக்கு நிஃப்டி வந்து எப்படி இருக்கும், எந்த லெவல்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணால் நம்ம வந்து செல்லிங்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ 21,492 வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹை. இந்த லெவல்ஸு பிரேக் அவுட் பண்ணால் மட்டுமே மார்க்கெட் வந்து திரும்ப ஃபர்தராக மேலே போகும். அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து 21,540 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 21,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதாவது லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணி போனால் மேலே போக சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் லைஃப் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணல, மார்க்கெட் வந்து இன்றைக்கி டுடேனுடைய க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,410 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு Gap down ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகவும் மார்க்கெட் வந்து சான்சஸ் இருக்குது. கேப் டவுனில் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனால் நாளைக்கு எங்கே ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அதாவது டுடே லோ இந்த 21,365 இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டு தான். திரும்ப கீழே எங்கே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வரும். 21,220 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவல்ஸ், 21,220 வந்து ஒரு சப்போர்ட்டு. அந்த லெவல்ஸையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்தால் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் 21,160 வந்து பார்த்தா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 21,140 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ட்ராடே வந்து சப்போர்ட்டு. மார்க்கெட் வந்து லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய 21,492 பிரேக் ஆகலை அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து திரும்ப வந்து ஒரு செல்லிங் தான். இந்த இடத்துல நம்ம எவ்ரி ரைஸ் வந்து செல் தான் மார்க்கெட்டு. திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மார்க்கெட் வந்து மேலே போகவும் ட்ரை பண்ணும். பட் ஆனால் அந்த லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணால் தான் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது வரைக்கும் மார்க்கெட் வந்து மேலே போக சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது இல்லாமல் எஃப்ஐஸ்னுடைய பையிங் அதிகமாக இருக்கிறதுனால எனி டைம்ஸ் வந்து மார்க்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணோம். எவ்ரி ரைஸ் வந்து மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டில் தான் இப்போ இருக்குது. இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். உங்களோட லெவல்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.